Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இதில் நுவரெலியா மாவட்டம் என்பது மலையக தமிழ் பேசும் மக்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமானது ஒரு மாவட்டம். அதிகளவான தமிழ் பிரதிநிதித்துவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியம் அங்கு இருக்கின்றது. அந்த வகையில் இம்முறையும் தேர்தல் பரபரப்பாகவே இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி சார்பிலும் இம்முறை வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நாங்கள் ஒவ்வொரு வேட்பாளர்களாக சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று தேசிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட வேட்பாளர் டாக்டர் ஆறுமுகம் ஜெயராஜன் அவர்களை நாங்கள் இன்று சந்திக்கின்றோம். வணக்கம் டாக்டர் அவர்களே.
வணக்கம்.
நீங்கள் ஒரு வைத்தியத்துறையில் கடமையாற்றி அனுபவம் பெற்றவர், ஒரு புத்திஜீவி என்று கூட கூறலாம். ஏன் திடீரென்று அரசியல் பிரவேசம், அதுவும் இந்த தேசிய மக்கள் சக்தியூடாக வருவதற்கான காரணம் என்ன?
அதை நான் முதலிலிருந்து கூறுகிறேன். அதாவது என்னுடைய என்னுடைய தகப்பனார் ஒரு தொழிற்சங்க பிரதிநிதி. அவர் மலையக தொழிற்சங்க பிரதிநிதியாக பல வருடங்களாக கடமை புரிந்தார், வேலை செய்தார். அவ்வாறு இருக்கும் பொழுது சிறிய சிறிய பருவத்திலிருந்தே அவருடைய நடவடிக்கைகள், அவர் மக்களுக்காக, குறிப்பாக தோட்ட பகுதி மக்களுக்காக செய்யும் சே சேவையை நான் கண்காணித்து வளர்ந்தவன். அப்படி இருக்கும்போது நான் கேம்பஸில் படிக்கும் பொழுதும் கூட எனக்கு அந்த மலையக மக்களோடு எமது பின்தங்கிய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ என்னுடைய பட்டப்படிப்பை முடித்த பிறகும் கூட நான் பதினைந்து வருடங்களாக மலையக பிரதேசங்களிலே என்னுடைய வைத்திய தொழிலை நான் மேற்கொண்டேன். இப்போ இந்த சந்தர்ப்பமானது தேசிய மக்கள் சக்தி ஊடாக, அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த எழுபத்தாறு வருடங்களாக அரசாங்கங்கள் மாறி மாறி ஆட்சி செய்தன, மலையக கட்சிகளும் இருந்தன. தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு வித்தியாசமான கட்சி. அதாவது ஊழலற்ற, மக்கள் சொத்துக்களை வீணடிக்காத ஒரு கட்சியாக மக்கள் மத்தியில் இப்போ பிரபலமாகி கொண்டு வருகின்ற கட்சியாக ஆகையால் இந்த கட்சியின் மூலமாக எனது மலை மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் நிறைய இருக்கின்றன. அதை செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதனால் ஆகையினால் நான் தேசிய மக்கள் சக்தியினூடாக என்னுடைய அரசியல் பிரவேசம் தற்பொழுது இருக்கின்றது.
சரி, உங்களுடைய அரசியல் பிரவேசம் தேசிய மக்கள் சக்தியூடாக நீங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றீர்கள். இம்முறை எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு மாவட்டத்தில் முன்னூற்றி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். நான் இப்படி ஒரு உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்டால், அதாவது நுவரெலியா மாவட்டத்தில் பல்முனை போட்டி நிலவுகிறது, பாரம்பரிய கட்சிகளும் இருக்கின்றன, தேசிய மக்கள் சக்தியும் இருக்கின்றது. நிலைமை, கள நிலைமை எப்படி இருக்கிறது?
கள நிலைமை பொறுத்தவரையில் எமது தேசிய மக்கள் சக்திக்கு மிகவும் அபாரமான வரவேற்பு இருக்கின்றன தோட்ட பிரதேசங்களில், முக்கியமாக மலையக தமிழ் மக்கள் மத்தியில். ஆகையினால் இம்முறை நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது எடுத்த வாக்கு விட கிட்டத்தட்ட ஒன்று தொடக்கம் ஒன்றரை லட்சம் கூடுதலாக வாக்குகள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் மாவட்டத்தில் இருக்கின்றன.
மாவட்டத்தில்?
அதை அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நான்கு அல்லது ஐந்து ஆசனங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
நுவரெலியா மாவட்டத்தில் பதினோரு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளார்கள் ஒவ்வொரு கட்சி சார்பாகவும்.
ஓ
உங்களுடைய தமிழ் பேசும் வேட்பாளர்கள் தொடர்பான ஒரு விவரத்தை கொடுக்கலாம்.
ஓ எமது பதினோரு வேட்பாளர்களில் ஐந்து வேட்பாளர்கள் தமிழ் பேசும் வேட்பாளர்களாக காணப்படுகின்றோம். அந்த ஐந்து வேட்பாளர்களில் நான்கு வேட்பாளர்கள் மஸ்கெலிய நுவரெலியா மஸ்கெலிய தொகுதியில் போட்டியிடுகின்றோம். ஒரு வேட்பாளர் வலப்பன தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவர் பெயர் அலெக்சாண்டர். இங்கு மஸ்கெலிய நுவரெலிய தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் நான் ஆறுமுகம் ஜெயராஜன், மற்றவர் உதய புனிதன், அவர் ஒரு லோயராக காணப்படுகிறார். மற்றது கிருஷ்ணன் செல்வி, அவர் ஜேவிபியின் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக கட்சி கட்சி உறுப்பினராக சேவையாற்றி வருகின்றார். மற்றும் ஒருவர் ஜெனஸ்டர், அவர் சாஞ்சிமலை பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சமூக சேவையாளர்.
ஒரு மாதம் ஆகிவிட்டது தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து. நீங்கள் மக்களை சந்திப்பீர்கள், மக்கள் என்ன கூறுகின்றனர்?
நான் அவ் பிரதேசத்திலேயே சேவை செய்த வைத்தியர் என்ற வகையில் மக்களுக்கு என்னை அறிமுகம் இருக்கின்றது. நான் போகும் இடங்களில் டாக்டர் அப்படின்ற ஒரு அறிமுகம் இருக்கின்றது.
ம்
அதே போல் கடந்த ஒரு மாதமாக எமது ஜனாதிபதியின் சேவைகள் பொறுத்து அவரின் அதாவது நல்ல மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கின்றது. சில இடங்களில் அவர்கள் இப்பொழுது முன்ன அந்த செய்திகள் பார்ப்பது கூறுவாங்க, இப்பொழுது ஒவ்வொரு நாளும் இரவு செய்திகள் பார்ப்பதாகவும் எனக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது ஜனாதிபதியின் அந்த தீர்மானங்கள், அந்த வாகன பிரச்சனை, வாகனம் மிஸ்யூஸ் பண்ண விடயங்கள் பற்றியெல்லாம் மக்கள் கதைக்கின்றார்கள்.
ம் ம் மக்கள் மத்தியில் ஒரு ஆரோக்கியமான கருத்து உருவாக்குகின்றனர் என்று கூறுகிறீர்கள்.
ஆரோக்கியமான கரு கருத்தொன்றுக்கு எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. ஜனாதிபதியின் கீழ் அமையும் பாராளுமன்றம் ஒரு நல்ல ஒரு சேவையை நாட்டு மக்களுக்காக வழங்கும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பாக இருக்குது.
இப்போ நீங்கள் மலையகத்தில் போட்டியிடுகிறீர்கள். மலையக மக்களுக்குரிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். நீங்களும் அந்த பின்னணியிலிருந்து வந்தவர்கள். சம்பள பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, கல்வி, சுகாதாரம், காணி. தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அணுகுமுறை எப்படி இருக்கும்?
அதாவது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைப்படி, அதாவது எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சகோதரர் அவரின் கொள்கைப்படி சகல மாவட்டங்களும் சமமான வளங்களை பெற்று அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதே கொள்கை பிரகடனமாக இருக்கின்றது. அப்போ அவ்வாறு நோக்கும் இடத்து கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கும் பொழுது எமது நுவரெலியா மாவட்டமே சகல வளங்களிலும் சகல சேவைகளிலும் பின்தங்கிய மாவட்டமாக இந்த நாட்டில் காணப்படுகின்றன. அவ்வாறு இருக்கும்போது எதிர்காலத்தில் ஒரு துரித வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டியது எமது கடமையாக இருக்கின்றது நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில்.
ம்
அப்படி இருக்கும்போது எமது சம்பள பிரச்சனை எடுத்துக்கொண்டால் அது காலங்காலமாக எமது அரசியல்வாதிகளுக்கு பேசப்படும் பொருளாக இருந்தது சம்பள பிரச்சனை, மற்றது காணி பிரச்சனை. அப் அது இதுவரை தீர்க்கப்படவில்லை உறுதியாக. நாட்டில் சகல மாவட்டங்களில் உள்ள தொழிலாளர்களுக்கோ அல்லது அரசு சேவையாளருக்கோ ஒரு அதாவது ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து சம்பள பிரச்சனை தீர்க்கும் பொழுது தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் அல்லது குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் என்று சொன்னால் அவர்கள் தான் அதை தீர்மானிக்கிறார்கள் எமது தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை. முக்கியமாக எடுத்துக்கொண்டால் எமது நாட்டின் வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கு எமது மலையக தோட்ட தொழிலாளர்கள் பெற்றுக் கொடுக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது அவற்றின் பலனை எமது மக்கள் பெற முடியாமல் இருக்கிறது. எதிர்காலத்தில் எமது ஜனாதிபதி நாங்கள் கதைத்து, அதாவது அவர் ஏற்கனவே கூறியது போல நியாயமான ஒரு சரியான ஒரு சம்பள திட்டத்தை எமது மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டியது எமது கடமையாக உள்ளது.
அதே போன்று வீட்டு பிரச்சனை.
வீட்டு பிரச்சனை, காணி உரிமை பெரிய பிரச்சனை இருக்கும். மலையக மக்களுக்கு காணி உரிமை கிடைத்தால் நிறைய பிரச்சனையிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள். அதாவது உரிமையற்றவர்களாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ எதிர்காலத்தில் அது முக்கியமாக ஒரு விடயமாக கருதி எமது ஜனாதிபதியுடன் நாங்கள் கதைத்து காணி உரிமையை பெற்றுக் கொடுப்பது முக்கியமாக. அதே போன்று அவர் விசேடமாக கூறி இருக்கின்றார், வீட்டு வசதி பொறுத்தவரை அவர் நகர்ப்புற வீடுகள், கிராமப்புற வீடுகள், தோட்டப்புற வீடுகள் என்று பிரித்து அவர் கொள்கை பிரகடனம் கூறியிருக்கிறார். அதில் தோட்டப்புற வீடுகள் என்னவென்றால் எமது அதாவது அந்த தோட்டத்துக்கு ஏற்றவாறு மலையகத்துக்கு தேவையானபடி சகல அடிப்படை வசதிகள் உட்பட்ட நாங்கள் வீடு மட்டும் இல்லை, அவர் கொள்கையாக இருக்க மூன்று மூன்று கிலோமீட்டருக்கு இடையில் நல்ல பாடசாலை, தொழில் வாய்ப்புகளுக்கான மற்ற கம்பெனிஸ் அது உருவாக்குறது, அந்த கொள்கையெல்லாம் இருக்கின்றது. அப்போ அதோடு சேர்த்து தான் அபிவிருத்தியோடு சேர்த்து நாங்கள் வீடமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
கல்வி திட்டத்துக்கு என்ன நீங்கள் கூறுகிறீர்கள்? அதாவது நீங்களும் ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலிருந்து கல்வி கற்று ஒரு வைத்தியராக உயர்நிலைக்கு வந்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு இந்த மாணவர்கள் எதிர்கொள்கின்ற கல்வி ரீதியான கஷ்டங்கள் தெரியும். அதனை எப்படி நீங்கள் பார்க்க போகிறீர்கள் எதிர்காலத்தில்?
முக்கியமாக கல்வி என்பது ஜனாதிபதியின் கொள்கைப்படி அதாவது தொழிற்கல்வி முறைமை உருவாக்க வேண்டும். அதாவது ஸ்கில் லேபர்ஸ்ன்னு சொல்கிறார். இப்போ நம்முடைய மலையக தொழிலாளர் பொறுத்தவரையில் ஸ்கில் லேபர்ஸ் அப்படி ஒரு தரத்துக்கு கொண்டு வரவில்லை. ஸ்கில் லேபர்ஸ் அதாவது தொழில் பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள், அது இங்கே நாட்டில் வே வேறு எந்த பிரதேசத்திலும் நாங்கள் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வெளிநாட்டுகளிலும் வெளிநாடுகளிலும் நாங்கள் தொழில் வாய்ப்பை பெற்று செல்லலாம். அதற்கான நாங்கள் ஸ்கில் லேபர்ஸாக இருந்தால், அதாவது தொழில் பயிற்றுவிக்கப்பட்ட தொழிலாளர்கள் இருந்தால் நமக்குள்ள அந்த சம்பள திட்டங்கள் நமக்கான எதிர்பார்ப்புகள் கூடுதலாக இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது கல்வியை நாங்கள் அந்த தொழில் ஸ்கில் லேபர்ஸ் அதாவது தொழில்துறையை மேம்படுத்துவதற்கான கல்வி திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அது மலைநாட்டில் மட்டும் இல்லை, எமது கல்வி திட்டத்தில் கல்வி முறைமையில் பாரிய மாற்றங்கள் எதிர்காலத்தில் உருவாக போகின்றது.
செய்யப்படும்.
அது அது எமது மக்களுக்கும் அதன் பயனை அனுபவிக்கலாம்.
டாக்டர் ஆறுமுகம் ஜெபராஜன் அவர்களுக்கு நுவரெலியா மாவட்ட மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? உங்களுடைய நியாயப்படுத்தல் என்ன?
ஓ நியாயப்பர் நான் பிறந்தது வெளியோய தோட்டத்தில், வாழ் வாழ்ந்தது வாழ்கிறது இப்போ ஹட்டன் பிரதேசத்தில். நான் மலையக பாடசாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆண்டு ஒன்று முதல் நான் ஏழு மட்டும் அங்கே தான் பாடசாலை சென்றேன். பிறகு நான் ம மருத்துவ பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு முதலாவது அப்பாயின்மெண்ட்டே நான் மலையக பிரதேசத்துக்கு தான் வந்தேன். வந்து நான் கடைசி பதினைந்து வருடங்களாக எனது சேவையை மலையக மக்களுக்காகவே செய்து கொண்டு நான் வேலை செய்த இடங்கள் எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து வீதமான பிரதேசங்கள் எமது தோட்ட தொழிலாளர் வாழும் பிரதேசமாகும். ஆகையினால் எனக்கு அவர்களும் கல்வி பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அவை யாவும் நன்கு அறிந்தவனாக நான் இருக்கின்றேன். அதே சமூகத்தை சேர்ந்தவனாக இருக்கின்றேன். எதிர்காலத்திலும் எமது ஜனாதிபதியின் கொள்கைப்படி நாங்கள் கொழும்பிலிருந்து வேலை செய்ய இயலாது, எமது பிரதேசத்திலிருந்தே தான் எமது மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது, கட்டாயம் இருக்கின்றது. அதை நான் சரியாக நிறைவேற்றுவேன். ஆகையினால் எமது மக்களின் எதிர்கால முன்னேற்றத்துக்காகவும் சகல அடிப்படை வசதிகள் பெற்று ஒரு நுவரெலியா மாவட்டம் மற்ற மாவட்டங்களும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பதற்காக எமது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரலாம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஆகையினால் எனக்கு ஆதரிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
கோரிக்கை விடுக்கிறேன். வைத்திய தொழில், நீங்கள் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மா நுவரெலியா மாவட்ட தலை கிளை தலைவராகவும் இருந்திருக்கிறீர்கள். அது மட்டுமின்றி மாவட்ட மருத்துவ அதிகாரியாகவும் இருந்திருக்கிறீர்கள், டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸர். எப்படி இருக்கிறது வைத்தியத்துறையிலிருந்து அரசியல் பிரவேசம்? இந்த துறை உங்களுக்கு புதிது.
ஓ புதிது நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நிறைய அனுபவங்கள் பெற வேண்டியுள்ளது. ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ள அந்த இப்போ நாங்கள் வைத்தியத்துறை வைத்தியராக வர்றதுக்கு நாங்கள் சின்ன காலத்திலிருந்தே நிறைய கமிட்மெண்ட், அதாவது அக்கறையாக படிச்சிருக்கோம். அப்போ அதே அதே ஒரு கமிட்மெண்ட்டை தான் நாங்கள் இந்த அரசியலை மூலமாக அந்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக அந்த நம்மகிட்ட அந்த கமிட்மெண்ட்டை அதற்குள்ளாக உட்புகுத்தி முழு நேர மக்கள் சேவகனாகவே இருக்க நான் விரும்புகிறேன்.
நேயர்களே, அதாவது தான் வைத்தியத்துறையில் சாதித்து காட்டியிருக்கிறேன், அந்த இலக்கை அடைந்திருக்கிறேன், அதே போன்று அரசியலிலும் அந்த இலக்கை அடைவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் தாருங்கள் என்று கேட்கின்றார். முடிவு மக்கள் கையில். என்னுடன் நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி எல்லோருக்கும்.